ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் கடந்த நிகழ்ச்சிகளில் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தது அப்படின்னா எந்தெந்த மாதிரியான பலாபலன்கள், எந்தெந்த மாதிரியான பண யோகங்கள், எந்தெந்த மாதிரியான ஆயுள் தீர்க்கம்ங்கிற விஷயத்தை தெளிவாகவே சொல்லியிருந்தோம். நம்மளுடைய யூடியூப்பில் கூட, அதாவது யூடியூப்பில் ராஜயோகம் சம்பந்தப்பட்ட டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அதை போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். நிறைய விஷயங்களை பார்த்து பாராட்டி நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்கீங்க. நானும் திரும்பவும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Astro 360 அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை தலைப்பாக கொடுத்த புதுயுகத்துக்கும் இந்த நேரத்தில் மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறது, அதாவது சுக்கிர பகவான் அப்படின்னாலே யோகம்னு சொல்கிறாங்க சார். அந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்தால் எந்த மாதிரியான யோகம் அப்படின்னு கேட்கும் பொழுதே நீங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு ஆசையோடு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதாவது இருக்கிற நவ கிரகங்களிலேயே மிகப்பெரிய சுக போகங்களை அருளக்கூடிய பாக்கியம் இந்த சுக்கிர பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக ஒருவர் திடீர்னு பணக்காரராகிறார் அப்படிங்கிறத விட வெள்ளையும் சொல்லையுமாக தொல்லை இல்லாமல் வாழ்ந்தார்னு வைங்களே, அவருக்கு ஏதோ சுக்கிர தசை அடிக்குது அப்படிங்கிறத சாதாரணமாகவே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான சுக்கிர பகவான் ஒருவருடைய லக்னத்தில் இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சாஸ்திர ரீதியாக சுக்கிர பகவான் ஆடம்பரத்துக்கு அதிபதியாகவும் சுக போகத்துக்கு அதிபதியாகவும் அதே சமயம் செல்வத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம சாஸ்திர ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா வாழும் காலத்திலேயே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு பகவான் இருந்து அந்த குரு பகவான் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அல்லது நட்பாகவோ அல்லது குரு பகவானுடைய பார்வை இருந்ததுன்னு வைங்களே, அதாவது குரு பகவானுடைய பார்வை, சுக்கிர பகவான் அசுர குரு, இந்த குரு பகவான் தேவ குருவாக இருந்துட்டு இருக்கிறாரு. அப்ப தேவ குருவாகிய இந்த குரு பகவான் அசுர குருவாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான பார்வை இருந்துன்னு வைங்களே, அசுர குரு தேவகுரு சம்பந்தப்பட்டது அப்படின்னா ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற அந்த வளர்ச்சியை மகிழ்ச்சியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பு. அந்த மாதிரி ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து அந்த லக்னம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தது அப்படின்னா, அல்லது குரு பகவானுடைய அனுகிரக பார்வை இருந்தது அப்படின்னா, அந்த ஜாதகர் வாழும் காலத்திலேயே சொர்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுக்கிறாரு. அதாவது நம்ம வெல்லாம் நல்ல முறையில் இருந்தோம் அப்படின்னா, நியாயமாக வாழ்ந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய மறைவுக்கு பின்னாடி, மரணத்துக்கு பின்னாடி சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத தாத்தா பாட்டி சொல்லியிருப்பாங்க. ஆனால் வாழும் காலத்திலேயே அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய அருளக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்தார் அப்படின்னா ஓரளவாவது சுகபோகங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதான். ஆடம்பரமான வண்டி வாகனம், இன்னைக்கு வந்து உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னா வாகனம் அப்படிங்கிறது 2 சக்கர வாகனமோ 4 சக்கர வாகனமோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த 2 சக்கர வாகனம் கூட உங்களுக்கு ஆடம்பரமாக அமையக்கூடிய, அல்லது 2 சக்கர வாகனம் உங்ககிட்ட இருந்து வைங்களே 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய, அதாவது பைக் இருந்தது அப்படின்னா கார் வாங்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அந்த கார் கூட ஆச்சரியப்படும்படி, மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படும்படி வந்து ஒரு அதிசயமான ஒரு அழகான, அதாவது வந்து மிகப்பெரிய ஆடம்பரமான கார் வாங்கக்கூடிய அந்த வாகன யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய அருளக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஜாதகம் பார்க்க வர்றவங்க நிறைய பேர் கேட்கறது, அல்லது பொதுவாகவே நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் ஏக்கப்படக்கூடிய விஷயம் ஒரு சொந்த வீடு அமையுமா அப்படிங்கிற கேள்வி தான் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சொந்த வீடு அமையுமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஆடம்பரமான பங்களா கொடுக்கக்கூடிய, வீடு அமையுமான்னு கேட்கறத விட ஒரு பங்களாவே அமையக்கூடிய, நம்ம வீடு கட்டுனா போதுன்னு கடனை வாங்கி வீடு ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பங்களாவாக மாறக்கூடிய ஒரு சூழலை, ஒரு அற்புதத்தை, அந்த மாதிரியான யோகத்தை அருளக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத யாருமே மறந்துட வேண்டாம். இந்த உலகத்தில் கார் இருக்கலாம், பணம் இருக்கலாம், வண்டி இருக்கலாம், வாகனம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், என்ன இருந்தாலும் அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வேணும் இல்லையா? எவ்வளவு சொத்து இருந்தாலும் அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுகம் வேணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான விஷயமா வந்துட்டு இருக்குது. பல லட்சம் போட்டு பல கோடிகள் போட்டு காரு வாங்கினால் கூட அதில் வந்து பல லட்சங்கள் செலவு செய்து, அதாவது சில லட்சங்கள் செலவு செய்து ஆடம்பரமான, அதாவது இந்த பாட்டு கேட்கக்கூடிய மியூசிக் சிஸ்டம் இருந்துட்டு இருந்தால் கூட அதை வந்து சுகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா தான் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். மற்றபடி பணம் உங்ககிட்ட இருக்கலாம், கார் உங்ககிட்ட இருக்கலாம், மியூசிக் சிஸ்டம் வந்து உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அதை வந்து பரிபூர்ணமாக கேட்க முடியாமல் உங்ககிட்ட பணியாள், அதாவது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஓட்டுநர், அந்த டிரைவர் தான் வந்து இதையெல்லாம் அனுபவிக்க முடியும், நிம்மதியாக பாட்டு கேட்க முடியும். நமக்கு வந்து பாட்டு ஓடிட்டு இருக்கும், நம்ம சிந்தனைகள் பல வகையில் இருந்துட்டு இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பணமோ செல்வமோ மற்ற விஷயங்களை வந்து மற்ற கிரகங்கள் கொடுக்க முடியும். ஆனால் பணத்திற்கு மேலான பணம் என்ற 3 எழுத்துக்கு மேலே சுகம் என்ற சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் இருக்குங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி லக்னத்தில் வந்து சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டியது பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது காலையில் 7 மணி அதிகாலை என்று சொல்லக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாகவோ ஏதாவது ஒரு பெண் தெய்வத்து கோயிலில் நெய் விளக்கை ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வீட்டில் வந்து காலை உணவு சாப்பிடக்கூடிய சிற்றுண்டி என்று சொல்லக்கூடிய டிஃபன் சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. என்னதான் கோயிலுக்கு போய் என்னதான் நெய் தீபம் ஏற்றி என்னதான் வழிபாடு வச்சு என்னதான் விரதம் இருந்து என்னதான் அதிகாலையில் பிரார்த்தனை பண்ணினாலும் பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நீங்கள் நன்மையான வாழ்க்கையை வாழ முடியும் ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் உறுதியாகவே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக சாஸ்திர ரீதியாக ஆண் தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லி வச்சிருக்குது. நான் சொல்லக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் குரு பகவான் இருந்தார் அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஆனால் பெண்மையை உண்மையாக மதிப்பது அப்படிங்கிறது அதை விட முக்கியங்கிறத இந்த நேரத்தில் ஆழமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K.Ram.